குடும்பத்துக்குள்ளே வந்துட்டா நன்றினா வேறவங்கன்னு அர்த்தம்னு எனக்கு ரெண்டு ஒரு அண்ணா சொல்லியிருக்காங்க. அதனால நன்றி வேண்டாம். நம்மளுடைய உறவுகள் எல்லாருமே. ஹர்ஷினி இல்லம்மா, ஹாசினி. தடுமாறிட்டேன். ஹாசினி. அம்மா என்ன பண்ணுறீங்க? எப்போ லைவ் வந்தீங்க அம்மா? நான் 4 மணிக்கு போட்டேம்மா. இப்போ எனக்கு வந்து பன்னீர் பாக்கியலட்சுமின்னு ஒரு ஐடி இப்போ தான் நான் நியூ இயருக்கு தொடங்கினேன். அது உங்கள்கிட்ட எப்படி நான் அனுப்புறது எனக்கு புரியல. எதில் அனுப்புறது என்னன்னு தெரியல. அதுக்காக தான் கேட்குறேன். நம்ம என்னோட வீடியோஸில் போய் பார்த்தீங்கன்னா அது இருக்கும். என்னோட Bakkiyam creation சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கேன்ல, அதில் போய் பாருங்கள். பன்னீர் பாக்கியலட்சுமி ஃபேமிலின்னு இருக்கும். சுதா சிஸ்டர், ஹாசி சிஸ்டர், ஹாசினி ஹாசினி செல்லம், சுதா செல்லம். கொஞ்ச நாள் கூப்பிட்டு அம்மா வரும், சிஸ்டர்னே கூப்பிட்டு பழகிட்டேன். கண்டிப்பாக பார்க்குறேன் அம்மா அப்படிங்கிறாங்க. பாருங்க செல்லம், அதில் வந்து போட்டிருப்பேன். இதில் இருக்கிற வீடியோ தான் அதுலேயும் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். நியூ இயர்க்காக போட்டிருப்பேன். அனிதாவோட சென்னை குன்றத்தூரில் இருக்காங்களே அனிதா, அவங்க இதுலேயும் இருந்தாலும் இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு அனுப்பி விட்டேன் அவங்களுடைய சேனல்லையே. எப்படி இருக்கீங்க அனிதா? சமையல் என்ன மதியம்? கண்டிப்பாக பார்க்குறேன் நம்ம. பார்த்துட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. அதில் நான் நம்ம அனிதா செல்லம் பார்த்துட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிறேன். அது நேற்றே சொல்லணும் அப்படின்னு எல்லாருக்குமே அனுப்பி விட்டேன் பாசி தம்பிக்கெல்லாம். செக் பண்ணி பார்க்குறேன் அம்மா அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த சேனலில் நீங்கள் அனுப்பியிருக்கீங்கல்ல, இப்போ நம்மளுக்கு கமாண்ட் அனுப்பியிருக்கீங்கல்ல, அதில் பார்த்தாலும் தெரியும். அதில் பாசித்து இது மாதிரிலாம் இருப்பாங்க. என்னோட பெரிய வீடியோவில் பாசித், அனிதா, குமார் ஜானுலாம் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் அனுப்பி விட்டேன். பாருங்கள், ஏதாவது ஒரு ஐடியில் பாருங்கள், ஏதாவது ஒரு வீடியோஸில் பாருங்கள், ஷார்ட்ஸ்லையாவது பெரிய வீடியோவில் அனைவருக்கும் நியூ இயர் வாழ்த்து சொல்கிறதுல புயல் ஆனந்த் தம்பி எல்லாரும் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு உடனே ரிட்டர்ன் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க.
நான் உங்க பேத்தியோட ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணிட்டு இருக்கேன். அப்படிங்களா? கீர்த்தி குட்டி, பாட்டிகிட்ட பேசுங்க. இன்று நம்ம அனிதா செல்லம் சொல்கிறாங்க, இன்று மோர் குழம்பு, ரசம், பீட்ரூட் பொரியலம்மா அப்படிங்கிறாங்க. சூப்பர்மா, சூப்பர் சாப்பாடு. நீங்கள் என்ன சமையல் செஞ்சீங்கன்னு கேட்குறாங்க. நான் வந்து இன்னைக்கு வந்து இந்த கீரை இருக்குல்ல, நம்ம கோவப்பழம், கோவக்கீரை, அது போட்டு சாம்பார் வச்சு சாப்பிட்டேன். அது வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து அதில் அந்த பாக்கியம் பன்னீர் பாக்கியலட்சுமி சேனலில் அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். ஷார்ட்ஸ் அதில் போட்டு பெரிய வீடியோவை இதில் இந்த Bakkiyam creation இல் போடலான்னு இருக்கேன். பாருங்கள், பார்த்துட்டு 50 சப்ஸ்கிரைப் வந்தால் தான் அதில் வந்து நம்மளுக்கு நிறையா ஓப்பன் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அப்லோட் செய் கண்டிப்பாக நான் நைட்டுக்குள்ளே நைட் ஏற்றி விட்ருவேன். காலையில் நீங்கள் பார்க்கலாம். அது பெரிய வீடியோவாக இதை இந்த சேனலில் போடுவேன். ஹாசினி செல்லம் இருக்கீங்களா? நம்ம அனிதா செல்லம் தான் இருக்காங்க. நம்ம சுதா செல்லம் வந்து அயன் பண்ணிக்கிட்டு இருக்காங்களான்னு என்னோட பேத்தியோட, என்னோட அன்பு பேத்தி கீர்த்தியோட ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். காலேஜ் போயிட்டு வந்துட்டாங்களாம்மா?